வணக்கம்ப்பா. கொத்தவரங்காய் வாழைக்காயெல்லாம் சமைச்சு சாப்பிட்டா வாய்வுன்னு சொல்லி நிறைய பேர் அதை ஒதுக்குறாங்க. அதில் வந்து இரும்பு சத்து, நரம்புகளுக்கு வேணுங்கிற சத்தெல்லாம் இருக்குது. வாழைக்காயிலெல்லாம் துவர்ப்பு சத்தெல்லாம் இருக்குது. அப்படிங்கும்போது அதை நம்ம பச்சையாக சாப்பிட்டா வாய்வே கிடையாது. பச்சையானா நம்ம கொஞ்சம் சாப்பிட்டாலும் போதும். நம்ம கொத்தவரங்காயை வேக வச்சு இவ்வளோ இவ்வளோ அள்ளி வச்சு சாப்பிட்றதுக்கு அந்த சத்து நம்மளுக்கு உடம்புக்கு வேணும்னா கொஞ்சமாக பச்சையாக சாப்பிட்டா போதும். ஒரு 10 கொத்தவரங்காயை நல்லா கழுவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு சாறு எடுத்து நம்ம அந்த சாறை புழிஞ்சு அதை குடிக்கலாம். இரும்பு சத்து கிடைக்கும், நம்மளுக்கு வந்து நரம்பும் வலுவாகும். அதே மாதிரி வாழைக்காயை வந்து நிறைய எடுத்துக்கலாம் வேணாம், கொஞ்சம் வாழைக்காயை பொடியாக நறுக்குங்க. நறுக்கிட்டு அதில் கொஞ்சம் இவ்வளோ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு ஒரு 10 சொட்டு எலுமிச்சம்பழச்சாறு விடுங்க. இந்துப்பு சும்மா சாதாரண பொடிச்ச உப்பு கூட இந்துப்பு இல்லாட்டியே போட்டுக்கோங்க. பொடிச்ச கல்லுப்பு அது லேசாக தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டு குலுக்கி விட்டு பேசாமல் வச்சுட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டிங்கன்னா சாஃப்டாக இருக்கும். சும்மா கொஞ்சம் அதை மென்று ருசித்து ரசித்து உமிழ்நீரோடு முழுங்க உங்களுக்கு நல்லா இந்த இரும்பு சத்து மற்ற மற்ற சத்துக்கள்லாம் நல்லா இருக்கிறதுல நிறையா கிடைக்கும். நரம்புகளுக்கும் நல்லது. அதனால் இந்த மாதிரி பச்சை காய்களை வாய்வுங்கிறத நம்ம ஒதுக்காமல் இந்த மாதிரி நம்ம சாப்பிட்டு வரலாம்ப்பா.